மூட்டிய தீயில்,
தெலுங்கன் மூட்டிய தீயில்,
ஒரே நிமிஷம்,
தெலுங்கன் மூட்டிய தீயில்.
கொடி கொடி இல்லாம தான் காலையில இருந்து எல்லாரும் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க.
சொல்லுங்க, நீங்க
கொடி சொல்றது வர்றேன், இருங்க, சொல்றது வர்றேன்,
கொடுக்க கூடாது, நீங்க கொடுக்க கூடாது. யாரையும் விடாதீங்கன்னு சொல்லு, அதை விட்டு சொல்லி கேளு.
இருங்க தோழர்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
கொடியை போய் இறக்குனா கொடியை இங்க கொடியோட போறது இருங்க தோழர்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பண்ணணும்னு சொன்னீங்கன்னா பண்றது ரெடியா இருக்கும்.
தீயில் வந்து மடிந்த
இருங்க தோழர், காலையில இருந்து கொடியோ பேனரோ உள்ளார விடல, அதனால கொடியும் பேனரையும் கொடுத்துட்டு போங்க, வரும்போது வாங்கி.
இந்த கொடியெல்லாம் கட்டிருக்காங்க, இந்த கொடியெல்லாம் கட்டி சொல்லணும்.
இங்க போற வர ஆளுங்களும் கிடையாது.
ஃபர்ஸ்ட் பேனரை எப்படி புடுங்குறீங்க நீங்க? பேனரை ஏன் புடுங்குறீங்க? பேனரை ஏன் புடுங்குறீங்க?
கொடியும் பேனரும் போக கூடாது பாருங்க, நீங்க பாருங்க.
சொல்லுங்க, சொல்லுங்க. கொடின்னா எல்லா கொடியும் எடுக்கணும்ல. இல்ல வந்து சொன்னா சொன்னா நாங்க அகட்டிப்போம்.
காலையில இருந்து எல்லாரும் இப்படிதான் வர்றாங்க.
அதான் ஒரு இது. நீங்க டக்குன்னு கொடியை புடுங்கன்னு நீங்க புடுங்க கூடாது பேனர். அது தப்பு.
தோழர்,
பாதுகாப்பு நீங்க இருக்கீங்க, நீங்க தான் பேசணும், நீங்க தான் பேசணும்.
கொடியும்
இதை வந்து புடுங்குறது அவரு ஒரு கட்சி கொடி, நான் ஒரு கட்சி கொடி. நீங்க ஒரு கட்சி கொடி, நான் ஒரு கட்சி கொடி. நீ எது கொடியை இன்னொரு கொடியை வந்து இல்ல இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அவர் கொடியை நான் புடுங்கினா, அவர் கொடியை நான் புடுங்கலாமா? நீங்க தான் பேசணும், நீங்க தான் பேசணும், நீங்க தான் பேசணும்.
தோழர் தோழர் தோழர்
நீங்க வந்து புடுங்க கூடாதுங்க. நீங்க காவல்துறை சொல்லி
தோழர் இருங்க மேடம், டென்ஷன் ஆகாதீங்க. உங்க கையில இருந்து எப்ப கொடியை போடுங்கண்ணா? தோழர் ஒரு நிமிஷம் இருங்கன்னு நான் சொல்லி பேசுறேன். நான் வந்து தோழர் நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நான் நிக்கிறேன். இல்ல இல்ல, இங்க கொடியோட போற மாதிரி நான் சொன்னேன்.
இல்ல இல்ல,
அந்த கொடியா அது கட்சி கொடி தானே?
யாரும் வரக்கூடாது, யாருமே வரக்கூடாதுன்னு சட்டம் போடணும்.
அப்புறம் எப்படி சார் கட்சி கொடி இல்ல அது? இது கட்சி கொடி தானே?
அப்படி கட்சி உறுப்பினர்களா?
நீங்க வந்து அவர் வந்து கொடி, அவர் வந்து பேனரை கொடி வந்து கொடுக்கறதுக்கு அவர் என்ன சொல்லுங்க?
காலையில இருந்து எல்லா கட்சியும்
அவர் கொடியை நான் கொடுக்க விட்டுற முடியுமா?
காலையில இருந்து எல்லாரும்
சொல்லுங்க, நீங்க அதை பறக்கலாம்னு சொல்லக்கூடாது. அதை நீங்க சொல்லக்கூடாது.
நாங்க சொல்றதுக்கு இல்லைங்க, அவங்க எல்லாமே கட்சி கொடி தான்.
தெரியாது சார் உங்களுக்கு.
அதுவும் கட்சி கொடி தான், இதுவும் கட்சி கொடி தான்.
சரி விடு, நடந்த நடக்கு அங்க போய் பேசிக்கிட்டு சண்டை போடுற இடமா அது?
இந்த கொடி பிடிச்சி இந்த கொடி பிடிச்சி வரக்கூடாது, அந்த கொடி பிடிச்சி வரக்கூடாதுன்னு சொல்றது சட்டம் அவனுக்கு கிடையாது.
வழி விடு, வாங்க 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 வாங்க, முடிங்க. வேலை வேலை முடிங்க. அதை டயத்தை தான் வேஸ்ட் பண்றீங்க. தேவையில்லாம ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு.
சரி வாங்க
கொடுங்க, வாங்க வாங்க, கொடுங்க. நம்ம முடிச்சிருக்கோம், சும்மாவா முடிச்சிருக்கோம் நம்ம.
இங்க ஒரே மத்தியில வேற எங்கேயுமே கம்யூனிஸ்ட் கொடியை விட மாட்டோம். சரி வாங்க வாங்க.
சஞ்சய், சஞ்சய்,
அது நமக்கு தேவையில்லை. நீங்க நம்ம வேலையை பாருங்க.
கூட்டு வாங்க, கூட்டு வாங்க, போங்க போங்க, நீங்க போங்க, கூட்டு வாங்க.
கசம்சான் பேசாத, முடிஞ்சிடும்.
அண்ணா, நீங்க போங்க, நீங்க போங்க, கூட்டு வாங்கண்ணா. அண்ணா, நீங்க கூட்டம் கூட்டம்.
பாஸ்கர கூப்பிடுறாங்க, பாஸ்கரத்தை சொல்றாங்க. நீங்க விவகாரம் கரெக்டா பண்ணாம இருங்க. இல்ல நீங்க முடிச்சு கூட போலாம்.
ஜாதி எங்களை போட்டு சார், கோஷம் மலவாழை மட்டும் சொல்லுங்க. மலவாழை மட்டும் வச்சு போக சொல்லுங்க.
மலவாழை மட்டும் தான் வைக்கணும், கோசம் யாரும் போடக்கூடாது.
கோஷம்லாம் போடக்கூடாதுங்க.
இப்ப வந்து இந்த மாதிரி கோசம் யாரும் போடக்கூடாது இங்க.
கேட்டுக்கு விடுற கோஷம்லாம் போடக்கூடாது. மலவாழை மட்டும் வச்சு போக சொல்லுங்க.
கோசம் யாரும் போடாதீங்க, அவ்வளவுதான்.
சரிங்க சரிங்க அண்ணா, சரிங்க ஐயா. ஐயா சரி வா, சரி வாங்க மேடம். சார் மலவாழை மட்டும் வச்சு.
சரி சரி சரி.
வாங்க வாங்க வாங்க.
ஆமா.
வைங்க.
அவர் தனியா வந்து அவர் மட்டும் தடுக்கிறாங்க.
ஏ பாஸ்கரே,
சார் இருக்கட்டும், அவரு இது பண்ணிட்டாங்க, விடுங்க, அதனால ஒண்ணும் இல்லை, விடுங்க. பாஸ்கர் தான் உள்ள வெளில போனாப்ல, இருக்கட்டும், பரவாயில்ல, வைங்க வைங்க, அது வந்து பெருசா எடுத்துக்க வேண்டாம். அது எடுத்து எல்லாரும் வந்திருக்காங்க, நீங்க வைங்க.
என்னடா தம்பி எழுந்தா என்ன என்ன
இல்ல, அவர் பாஸ்கர் உள்ள விட முடியுங்கிறாப்புல.
இல்ல இல்ல, ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை சரி. அவரு வர்க்க ரீதியா அந்த இதை சொன்னதுனால தலித்தியம் அது இதுன்னு சொன்னதுனால இங்க எங்களுக்கு சாதி கிடையாது, வர்க்கம் தான்,
இந்த சாதி ரீதியா போட்டாப்ல, சாதி ரீதியா அது வந்து
இல்ல, அவங்க நம்ம அந்த கட்சியில சேர வரலண்ணே, நாம நம்ம கருத்தை சொல்ல வந்திருக்கோம்.
உழைப்பாளர்.
நம்ம உறவுகள் செத்துருக்காங்க, நாம வந்து மரியாதை செலுத்த வந்திருக்கோம். இது அவங்க கருத்தை அவங்க மக்கள்கிட்ட சொல்லட்டும். ஏன் அச்சப்படுறாங்க?
சரி இருக்கட்டும்,
ஏன் அச்சப்படுறாங்க?
அழைச்சிடும் அழைச்சிடும்.
வந்தவங்களை வரக்கூடாதுன்னு சொல்றது என்ன மரபு? நீ யார் அனுமதிக்கிறது?
சரி அண்ணா வைங்க, விடுங்க, அதை பத்தி ஒண்ணும் இல்லை, நீங்க வைங்க.
தம்பி,
அதனால அவங்க ஒண்ணும் இல்லை, வச்சுட்டு வாங்க.
ஆ தம்பி இங்க வா, முடியும் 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 சீக்கிரம் உள்ள.
1968ஆம் ஆண்டு இதே நாளில்
என்ன இதை பாக்கிறதுனே வந்து
வெண்மணியில் நம்முடைய மண்ணின் மக்கள், உழவர் பெருங்குடி மக்கள் தெலுங்கன் கோபாலகிருஷ்ண நாயுடுவால் எரித்து படுகொலை செய்யப்பட்ட 53வது நினைவு நாளை நினைவு கூர்ந்து மள்ளர் மீட்பு களமும் தமிழர் தாயகம் கட்சியும் உணர்வு பூர்வமாக நம்முடைய உறவுகளுக்கு வீர வணக்கம் செலுத்துகிறது.
என்னன்னு பார்த்து
இந்த வீர வணக்க நிகழ்வு என்பது வெண்மணியில் நடந்தது தமிழ் தேசிய போர் என்பதை இன்றைய நிகழ்வு உலகத்திற்கு அறிவித்திருக்கிறது. இந்த மண்ணின் மக்களுக்கான அரசியல் இந்த மண்ணில் இருந்து இன்றைக்கு புறப்படுகிறது. எனவே எதிர்காலம் என்பது தமிழ் தேசிய அரசியல் தான், தமிழ் நிலத்திற்கான அரசியல் என்பதை வெண்மணி போராளிகளுடைய நினைவுகளை சுமந்து இந்த மண்ணின் மக்களுக்கான அரசியலை இந்த மண்ணிலிருந்து நாம் தொடங்குவோம். மள்ளர் மீட்பு களமும் தமிழர் தாயகம் கட்சியும் ஒரு புதிய சகாப்தத்தை இந்த மண்ணிலே தொடங்க வேண்டும். அதற்கான தொடக்கம் இங்கே தொடங்கி இருக்கிறது. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வெண்மணியில் வந்து மடிந்த தமிழ் நெறிமணிகளுக்கு வீர வணக்கம். மள்ளர் மீட்பு களத்தில் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
அண்ணா, அப்படியே அப்படியே வந்து வாங்கம்மா, அப்படியே அப்படியே திரும்பிங்க. சில்லுடுதியா?
போய் அங்க போய் எடுக்க வேண்டியதானே? காலையில இருந்து அமைதியா போயிட்டு சாயந்தரம் பொழுதோட வந்து ஏழரை போட்டு அவங்க வாயில வந்தது பேசிருப்பா மூடி தெரியாது.